ஸ்ரீ வைத்யநாத சாய் ஆலயம், தணிகாச்சலம் நகர், பொன்னியம்மன் மேடு. வியாழக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம், பூஜை மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. அவருக்கு நடந்த பூஜையை காணலாம். சாய்பாபாவின் அருளை பெற்றிடலாம்.
ஜனங்களின் இதயத்தில் சப்தஸ்வரங்களின் நாதத்தில் இறையாய் வீற்றருள்வாய். ஓம் சத்குருநாதஹரே. தாயும் தந்தையும் நீயே, திரிபுர சுந்தரனே, சாயி திரிபுர சுந்தரனே. தானமும் தருமமும் தழைத்திட, தானமும் தருமமும் தழைத்திட தரணியில் தோன்றிடுவாய். ஓம் சத்குருநாதஹரே. குருவும் தெய்வமும் நீயே, கருணாசாகரனே, சாயி கருணாசாகரனே. கல்வியும் கேள்வியும் கூட்டிட, கல்வியும் கேள்வியும் கூட்டிட கரை கண் கனிந்தருள்வாய். ஓம் சத்குருநாதஹரே. ஆதியும் அந்தமும் நீயே, அகிலாண்டேஸ்வரனே, சாயி அகிலாண்டேஸ்வரனே. அன்பும் ஆற்றலும் அளித்திட, அன்பும் ஆற்றலும் அளித்திட சத்தியமும் தர்மமும் நீயே, சாந்த ஸ்வரூபனே, சாயி சாந்த ஸ்வரூபனே. செல்வமும் சுகமும் சேர்ந்திட, செல்வமும் சுகமும் சேர்ந்திட சிந்தாமணியாவாய். ஓம் சத்குருநாதஹரே. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் சாய் தாரக மந்திரமே, சாய் தாரக மந்திரமே. ஓதிடும் வேதம் ஓங்கிட, ஓதிடும் வேதம் ஓங்கிட ஒளியாய் ஒளிவாயே. ஓம் சத்குருநாதஹரே. சாய் சீரடிவாசஹரே. பக்த ஜனங்களின் இதயத்தில் சப்தஸ்வரங்களின் நாதத்தில் இறையாய் வீற்றருள்வாய். ஓம் சத்குருநாதஹரே. சாயி எங்கள் கருணாசாகர சாயி, மங்கள மங்கள சாயி, எங்கள் கருணாசாகர சாயி. அதிகாலையிலும் உச்சி வேளையிலும் சாயி உமக்கு ஆரத்தி. மாலையிலும் நடுஜாமத்திலும் சாயி உமக்கு ஆரத்தி. மங்கள மங்களம் சாயி, எங்கள் கருணாசாகர சாயி. துவாரகமாயி ஷீரடி சாயி, ஆரத்தி ஏத்துக்கையா, ஆரத்தி ஏத்துக்கையா, ஆரத்தி ஏத்துக்கையா. மங்கள மங்களம் சாயி, எங்கள் கருணாசாகர சாயி. ஆரத்தி ஏற்போம் சாய் உமக்கு, ஆனந்தம் தந்திட நீ எமக்கு. ஆரத்தி எடுப்போம் சாய் உமக்கு, ஆனந்தம் தந்திட நீ எமக்கு.